வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப சூப்பரான ஒரு வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வந்திருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, சூப்பரான ஏரியா, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள ஒரு வீடு தான். 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு வாடகைக்கு வந்திருக்கு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா two wheeler parking also available. Car parking outside தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. மாடியிலையும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ரெண்டலுக்கு இருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு வந்திருக்கு, ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. Two wheeler parking also available. EB வந்து தனி தான். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நீர்மூழ்கி மோட்ரு தான் போட்டிருக்காங்க. டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கெலாம் நல்லா வசதியாக இருக்குது. பக்கத்தில் சந்து நல்லா பெருசாக இருக்குது. கார்னர் ஃப்ளாட்டு, கிரவுண்ட் ஃப்ளோரு, 15,000 ரூபாய் வாடகை, 10 மாதம் அட்வான்ஸ். அதாவது வாடகையிலேருந்து 10 மாதம் அட்வான்ஸு வாங்குறாங்க. இதுதான் வந்து பார்க்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள இந்த வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. வாங்க வீடு ஃபுல்லாக பார்த்துடலாம். அதாவது என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட்டு வந்துடுது. அது இல்லாமல் டீ கூடு டோரு, ஹால் நல்லா பெருசு, ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. ஹாலில் ஷோகேஸும் வந்துடுதுங்க. மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சீலிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அது இல்லாமல் ஹாலில் உள்ள ஷோகேஸில் TV point and UPS point also available. UPS பாயிண்ட்டும் ஹால்லே வந்துடுதுங்க. கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் வந்து பக்காவாக இருக்குங்க. அதுமாரி 3 பெட்ரூமும் ஹால் கிச்சனு. ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். வென்டிலேஷனுக்கு விண்டோவும் வந்துடுதுங்க. நல்ல விண்டோவும் இருக்குது, நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் செல்ஃபுலாம் இருக்குது. நீங்கள் பொருட்கள் வைக்கிறதுக்கு செல்ஃப் இருக்குது. AC point also available. Tube light எல்லா ஃபிட்டிங்ஸு எல்லாம் வந்துடுது. பெயிண்ட் அடித்து கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. டைம் இருந்தால் பெயிண்ட் அடித்து கொடுத்துட்றேன், அப்படி இல்லை உடனே ரெடி டு ஆக்குபைடுனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெட்ரூமு. ரெண்டாவது பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வென்டிலேஷனாக இருக்குது. 2 விண்டோ வந்துடுது. Plus AC point also available. இதில் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம். பாத்ரூம் தனி, லெட்டின் தனி, இந்தியன் டைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு வெஸ்டர்ன். உங்களுக்கு வந்து ஸ்லாப் ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஜாமான் வைக்கிறதுக்கு செல்ஃபு நல்லா பெருசாக இருக்குது. இது அட்டாச்சு வெஸ்டர்னு. ஃப்ளோர் டைல்ஸும் நல்லாயிருக்கு, வால் டைல்ஸும் நல்லாயிருக்கு. அதேமாரி பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு பெட்ரூம் பார்த்துருவோம் வாங்க.
அதாவது இந்த வீட்டுக்கு மொத்தம் 3 பெட்ரூம், 2 பெட்ரூம் பார்த்தாச்சு, 3வது பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். அந்த சபரி நகரில் உள்ள கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. இது வந்து கார்னரில் உள்ள ஒரு பெட்ரூம்ங்க. இதில் 2 சைடும் விண்டோ வந்துடுது. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து கிச்சன் போகிறதுக்கு அக்சஸும் ஈஸியாக இருக்கும். இது பெட்ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை ஸ்டடி ரூமாக வச்சும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அப்படின்னு இல்லை டைனிங் ஹாலாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கிச்சன் வந்துடுது. கிச்சனில் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் அண்ட் வால் டைல்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸு ஃபுல்லுமே கிச்சனுக்கு தகுந்தாப்புல நீட்டாக பண்ணியிருக்காங்க. Exhaust fan also available. அதுவும் இல்லாமல் பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க் இருக்குங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா shelf full and full shelf கொடுத்துருக்காங்க. இங்கேயும் செல்ஃபு இருக்குது, மேலேயும் செல்ஃப் இருக்குது. ஜாமான் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் பார்த்துருவோம். இந்த ஏரியாவில் கொல்லையில் வந்து காமன் டாய்லெட் வந்துடுது. இது வந்து வாஷிங் மிஷினுக்கு தனியாக ஒரு லேயர் மாரி பண்ணி இந்த பக்கம் தனி பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கு தனி பாயிண்ட்டும் ஹேண்ட் வாஷ்க்கும் தனி பாயிண்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. கொல்லையில் கிரவுண்ட் ஃப்ளோர் தான் உங்களுக்கு. நீங்கள் மாடி யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, கீழே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக ஜெட் பேக் ஏரியா பெருசாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து துணி காய வைக்கிறதுக்கும் உங்களுக்கு அம்மிக்கல்லும் இருக்குது. அம்மிக்கல்லும் இருக்குது, தேவைப்பட்டாலும் பயன்படுத்திக்கலாம். துணி காய வைக்கிறதுக்கு கொடி கட்டிக்கலாம். கொடி கட்டி நீங்கள் மாடிக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. கொல்லையில் compound full and full compound கொடுத்துருக்காங்க. அதனால் சேஃப் அண்ட் செக்யூராகவும் மெட்டல் கேட்டும் பேக் சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூராகவும் கேட்டும் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தனி, இந்தியன் டாய்லெட் தனியாகவும் புதுசாக ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 15,000 ரூபா வாடகை சொல்கிறாங்க. நெகோஷியல் தான் வாடகை. அதேமாரி 1.5 லட்ச ரூபா அட்வான்ஸுங்கிறதும் நெகோஷியல் தான். இந்தியன் டாய்லெட்டு என்ன வாடகையோ அதுலேருந்து 10 மாதம் வாடகை அட்வான்ஸ் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். எந்த வீடு பார்த்தாலும் நம்ம frontage car parking and two wheeler பார்க்கிங்கும் பார்த்துருவோம். இந்த வீட்டில் வந்து டூ வீலர் பார்க்கிங் பக்காவாக இருக்குது. கார் பார்க்கிங் ரோடு பேஸ்லேயே போட்டுக்கலாம். ஏன்னா ரோட்டில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. லாஸ்ட்டு தான். சபரி நகர் கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சபரி நகர். மெட்டல் கேட்டு பார்த்தீங்கன்னா 1 2 3 கேட்டு இருக்குங்க. அதனால் சேஃப் அண்ட் செக்யூர் ஏரியா. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ.
You have to support this program and channel this very like.
Ah.